ஒரு சின்ன எதிர்பார்ப்போட ஜூனியரா வரக்கூடிய அந்த சோலுக்கு வந்து உங்க 20 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே தலையில கரு தூக்கி வச்சீங்கனாலோ இல்லை அதோடைய கருவையோ சாராம்சத்தையோ மட்டும் சொன்னீங்க அப்படின்னாலோ ஜூனியர் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே பல வருஷம் ஆயிடும். ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter 3 Karma Yoga verse 29, 29. Let us get into the sloka. Prakriter guna sammudaha sajjante gunakarmasu tana kritsna vidomandak kritsna vinna vichalayet. Let us get into the meaning. It says that those who are deluded by the operation of the gunas become attached to the results of their actions. But the wise who understand these truth should not unsettle such ignorant people who know very little. Wow, ரெண்டே சூப்பர். இந்த ஸ்லோகால இருக்கிற மீனிங் வந்து நம்ம ரெண்டா பிரிச்சிட்டோம் அப்படின்னா, those who are deluded by the operation of gunas become attached to the result of their action. அதாவது போன ஸ்லோகா கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்ததுல, நான் அப்படிங்கிறதுக்கு உண்டான அடையாளம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அதுடைய வெரி கொலோக்கியல் ஆபரேட்டட் மீனிங்கா சொன்னோம் அப்படின்னா, இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கலாம் இந்த உலகத்துல, இல்ல ஒரே மனுஷனுக்கு ரெண்டு வேற வேற காலகட்டத்துல ரெண்டு வேற வேற மனநிலை இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நான் வந்து ஒரு பியூரா மட்டீரியலிஸ்டிக் மனுஷனா இருந்தேன் அப்படின்னா என்னுடைய ஈகோ எது, என்னுடைய ஜீவாத்மா, என்னுடைய ஈகோ, என்னுடைய குணாதிசயங்கள், என்னுடைய கர்மா, இந்த டிஸ்டிங்ஷன் எல்லாம் தெரியாத ஒரு மனுஷனா இருந்தேன்னா எனக்கு எல்லாமே ஒண்ணு தானே. அப்படி இருக்கிற பட்சத்துல எனக்கு என்னுடைய வேலை அது ரிசல்ட் தருது, அதை நோக்கி நான் போறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு இயல்பான மனித குணம் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லியிருக்காங்க. Because I am deluded, எனக்கு வித்தியாசமே தெரியல அப்படின்னா அது வந்து ஒரு இயல்பான விஷயம்தான் இந்த ஆங்கிள் அப்படின்னு. But wise who understand the truth, ஆனா என்னோட வந்து மேல் கட்டத்துல இந்த spiritual பாத்துல ஹையர் பெடஸ்டல்ல டிராவல் பண்ற ஒருத்தருக்கு அந்த வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவரு வந்து எனக்கு வேல்யூ ஆட் பண்ணறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி என்னை குழப்பி இருக்கிறதும் போச்சு அப்படிங்கிற நிலைமைக்கு என்னை தள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நாம வந்து ஆஃபீஸில் ஏதோ ஒரு விஷயத்த அடிபட்டு கற்றுக்கிட்டு இருப்போம். ஆனால் வந்து புதுசா வேலைக்கு சேர்ந்த ஒரு ஆள் வந்து வெறித்தனமா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. நம்ம சொன்னா வந்து அவங்க தப்பா எடுத்துப்பாங்க, இவன் ஏதோ பொறாமையில சொல்றான் அப்படின்னு. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாம் அப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிரும் அப்படின்னு. எகெயின் இதையும் நிறைய படத்திலேயே நம்ம பார்த்துருப்போம். இந்த போலீஸ் சென்ட்ரிக் மூவிஸ்ல எல்லாம் வந்து வயசான போலீஸா ஒருத்தர் இருப்பாரு. எங்கா வந்த போலீஸ் வந்து நான் இன்னைக்கே சட்டத்தை கையில எடுத்து இன்னைக்கே சண்டை போட்டு இன்னைக்கே நான் வந்து பொன் மாணிக்கவேல் மாதிரி ஆகிறேன், அலெக்ஸ் பாண்டியன் மாதிரி ஆகிறேன் அப்படிங்கிற மனநிலையில யங் போலீஸ் ஜாயினர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. வயசானவங்கெல்லாம் நானும் வேலைக்கு சேர்ந்த புதுசுல இப்படிதான் இருந்தேன் அப்படிம்பாங்க. இது இயல்பா நம்ம எல்லாரும் கேட்கிற விஷயம், கேள்விப்படுற விஷயம். The same thing is applicable to spiritual life also. நம்ம கிட்ட நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை தேடி போய் கேட்டோம் அப்படின்னா சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது ஒண்ணு. யாரும் தரையில இறங்கி வந்து ஆ ஊ அப்படின்லாம் வெறித்தனமா சொல்லி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஃப்ரீயா ஒரு விஷயத்த வந்து நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்தோம், ஜென்யூனாவே வேல்யூ ஆட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தோம். நான் ஃப்ரீயாக சொல்லி கொடுக்கறதுங்கிறது நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லி கொடுக்கறது சொல்கிறேன். சொல்லி கொடுக்கறது, காசு வாங்குறது, ட்ரைனிங் உலகம், அதுடைய வியாபாரம், அந்த ஆங்கிளில் சொல்லலை. ரொம்ப இன்ஃபர்மேஷன் யாருக்காவது கொடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோ இன்ஃபர்மேஷனை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ இவென்ச்சுவலி குழம்பிடுவாங்க. ஸோ யாருக்கு எந்த விஷயம் எந்த அளவுக்கு தேவையோ அவங்களுக்கு அந்த விஷயத்தை அந்த அளவுக்கு கொடுக்கலாம். அவங்களா கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்ம நிறைய சொல்லலாம். This is what it is said here. ஏன்னா தெளிவு பிறக்கிறதுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு டைம் இருக்கும் இல்லையா, ஒரு ஜெஸ்டேஷன், ஒரு ஜெஸ்டேஷன் பீரியட் இருக்கும் இல்லையா. கலங்குன தண்ணி தான் தெளியும் அப்படிம்பாங்க. தெளியிற வரைக்கும் கலங்குற தண்ணி கலங்குன தண்ணி தானே. The same way ஒரு மனசுல குழப்பம் வந்துருச்சு அப்படின்னா தெளிவு பிறக்கிறதுக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கும். யாருக்கோ தெளிவு ஒரு மாசத்துல வரலாம், ஒரு சிலருக்கு தெளிவு ஒரு வருஷத்துல வரலாம், ஒருத்தருக்கு தெளிவு ஒரு வாரத்துல வரலாம். யாருக்கு எவ்வளவு சீக்கிரமா தெளிவு வரும் அப்படிங்கிறது தெரியாத பட்சத்துல நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம், நிறைய வந்து பயங்கரமா சொல்லிட்டோம், இதுதான் உண்மை அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டோம் அப்படின்னா பயங்கரமா குழம்பிடுவாங்க அப்படின்னு. இதுடைய அதர் நெகட்டிவ் இம்ப்ளிகேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து சைக்காலஜிஸ்ட் சொல்லலாம், கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்ட் எல்லாம் சொல்லலாம். நிறைய படித்து மற்றவங்களோட ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களோட ப்ராப்ளத்தை அவங்களால சால்வ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. This is because over information load ஆயிடுச்சுன்னா என்னடா பண்றது அப்படின்னு தெரியாத ஒரு மனநிலைக்கு மனிதன் தள்ளப்படுவான். அதனால பசிக்கேத்த சாப்பாடு தான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. அதனால பாக்குறவங்க நீங்க பயங்கர ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டட் ஜோன்ல இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் என்ஷூர் உங்களுடைய மொத்த Treasure of knowledge. Not only பார்க்குற நீங்க spiritual இல்லை, நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஒரு ஜோன்ல, ஒரு ஏரியால, ஒரு டொமைன்ல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பெரிய லெவல்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு சின்ன எதிர்பார்ப்போட ஜூனியரா வரக்கூடிய அந்த சோலுக்கு வந்து உங்க 20 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே தலையில கரு தூக்கி வச்சீங்கனாலோ இல்லை அதோடைய கருவையோ சாராம்சத்தையோ மட்டும் சொன்னீங்க அப்படின்னாலோ ஜூனியர் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே பல வருஷம் ஆயிடும். அதனால அவங்க போற போக்குல போட்டும் அப்படின்னு நினைக்கிற பெரியவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறத நான் அனுபவபூர்வமா பார்த்த இடத்துல புரிஞ்சிருக்கு. Sometimes we tend to add more value and give lot of realistic information. அது புரியாதவங்க, தெளிவு பிறக்காதவங்க, குழப்பமாவே அது அவங்க மனசுல இருக்கும். அது அவங்களுடைய இப்போதைய போக்க பாதிக்க கூடும் அப்படிங்கக்கூடிய ஒரு பயமான பொறுப்புணர்ச்சியை இதை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறதா நான் பார்க்கறேன். So that's it in shloka number 29. அடுத்தது 30வது ஸ்லோகா ஆயிடுச்சு இல்ல, அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.